வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. சோழன் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் சேரன் ஓரளவுக்கு தெளிவாயிடுறாரு. ஃபோனில் அனீஷ் கிட்ட, அனீஷ் அந்த சைட்டில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடு, வேலையை ஆரம்பிக்க சொல்லு, நான் இதோ இப்போ வந்துடுறேன்னு ஃபோனில் சொல்லிட்டு இருக்காரு. அவர் பரபரப்பாக இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டு இருக்க அண்ணன் முகத்தில் இப்போதான்டா சந்தோஷமே வருது அப்படின்னு சோழன் சொல்ல, ஆமாண்டா இப்பதான் எனக்கு ஒரு மாதிரி நிம்மதியா இருக்கு அப்படின்னு சேரன் சொல்ல எல்லாரும் கொஞ்சம் சந்தோஷமா அவரை பாக்குறாங்க. ஆனா ஒண்ணுடா, வந்த 4 பேரும் மாத்தி மாத்தி வேற வேற விஷயத்த சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லடா அப்படின்னு சேரன் சொல்ல, இப்ப தெரியுதா, இதை நம்பிதான் நீ வீட்டை விட்டு கிளம்பி போறதா இருந்த, எங்க எல்லாரையுமே டென்ஷன் பண்ணிட்ட அப்படின்னு பல்லவன் சொல்ல மத்த எல்லாரும் சின்னதா சிரிப்போட பாக்குறாங்க. ஆமாண்டா அப்படின்னு குற்ற உணர்ச்சியோட தலையாற்ற சேரன், நல்ல வேலைடா நான் திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு ஏதோ அவரே வீட்டுக்கு வந்த மாதிரி சொல்றாரு. எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியா சந்தோஷமா தலையாட்ட, ஆனா ஒண்ணுன்னு 4 பேரும் சொன்ன ஒரே விஷயம் குலதெய்வம் கோவிலுக்கு போக சொல்லிதான், அதை யாரும் மறந்துட வேணான்னு நிலா சொல்றாங்க. அதான் குலதெய்வம் கோவிலுக்கு போலான்னு முடிவு பண்ணியாச்சேங்க, சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு சோழன் சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டுற நிலா, சரி உங்க குலதெய்வம் கோவில் எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. உடனே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பில்டப் கொடுக்க முன்னாடி வந்த சோழன், அதுவா அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு பாண்டியனை பார்க்க அவரு தெரியலையேன்னு வாய்க்குள்ளேயே முனகுறாரு. அவருக்கே தெரியல, ஏதோ பல்லவனுக்கு தெரியுன்ற மாதிரி என்னடான்னு கேட்க அது உதட்டையும் கையையும் ஒரே நேரத்துல விரிக்குது. அடுத்து நிலாவோட பார்வை சேரன் கிட்ட போக அவரு தம்பிங்களை பார்த்துட்டு இருக்காரு. என்ன ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க, இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்க, எனக்கே தெரியாதேப்பா அப்படின்னு அப்பாவியா பாக்குறாரு சேரன். அப்போ உங்க ஊரே சென்னை தானா அப்படின்னு நிலா கேட்க, அப்படிதான் நினைக்கிறேங்கிறாரு சேரன். என்னன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க, நான் இங்கே தானேப்பா பிறந்தேன், தாத்தா பாட்டி எல்லாம் இந்த வீட்டுல தானே, அப்ப கோவில் இங்கே தானே இருக்கணும் அப்படின்னு சேரன் கேட்க, எனக்கு எப்படின்னே தெரியும் அப்படிங்கிறாங்க நிலா. நான் பிறந்ததுல இருந்தே குலதெய்வ கோவிலுக்கெல்லாம் போனதே இல்லப்பா, அதான் எனக்கு தெரியல அப்படின்னு சேரன் சொல்ல, அப்போ குலதெய்வம் எதுன்னு கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நிலா கேட்க, எங்களுக்கு பல விஷயங்கள் தெரியாதுங்க, நாங்க ஏன் இப்படி இருக்கோம்னு தெரியாது, எங்க வீடு ஏன் இப்படி இருக்குன்னு தெரியாது, எங்க அப்பா ஏன் எங்க அம்மாவை கொன்னாருன்னு தெரியாது, தோ இவன் அம்மா எங்க போனாங்கன்னு கூட தெரியாது, இந்த வீடே ஒரு புரியாத புதிர் தாங்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க பாண்டியன் ஒரு வெறுமையோடையும் பல்லவன் ஒரு சங்கடத்தோடையும் உட்கார்ந்துருக்காரு. இப்படி எங்களுக்கு தெரியாத விஷயங்கள்ல இந்த குலதெய்வம் கோவிலும் ஒண்ணு அப்படின்னு சோழன் சொல்ல ரொம்ப நேரம் யோசிக்கிற நிலா, சும்மா ஒரு கடமைன்னு அப்படியே விட முடியுமா? அண்ணே குலதெய்வம் கோவில் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சி முதல்ல அங்க போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நிலா சொல்ல, குலதெய்வமோ ஒன்றும் அது தெரியல, ஆனா வெளியே ஜாலியா போலாம், அதுவும் நிலா கூடன்னு சந்தோஷப்படுற சோழன், ஆமா ஆமா கண்டிப்பா குலதெய்வம் கோவிலுக்கு எல்லாரும் போயிட்டு வந்துடுவோங்கிறாரு சோழன். குலதெய்வம் எதுன்னு அந்த ஆளுக்கு தெரியும்ல அப்படின்னு பாண்டி சொல்ல, யாருடா சொல்றேங்கிறாரு சோழன். அதான் வெளியில ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு அவர் தாங்கிறாரு பாண்டி. ஆமா இல்லன்னு இப்பதான் நினைவுக்கு வந்த நிலா, உங்களுக்கு தெரியலனாலும் அப்பாவுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், அவர்கிட்டயே கேட்கலாம், நான் போய் கூட்டிட்டு வரேன்னு எழுந்து போறாங்க. அது அப்படின்னு பாண்டி சொல்லிட்டு இருக்கும் போதே நிலா வெளியே வர்றாங்க. அங்க நடேசன் கட்டில உட்காந்துக்கிட்டு, காத்து வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன் அப்படின்னு டேப் ரெக்கார்டருக்கு இணையா பாடிக்கிட்டு இருக்க, அங்கிள் ஒரு நிமிஷம் உள்ளர் வாங்கன்னு கூப்பிடுறாங்க நிலா. ஒரு மனுஷனை நிம்மதியா பாட்டு கேட்க விட மாட்டீங்களா, வர்றேன் போ அப்படின்னு சலிப்பா சொல்லிட்டு எழுந்திருக்கிற நடேசன், என்னத்தையாவது சொல்றது இல்லைன்னா என்னத்தையாவது கேட்கறது, ச்சே அப்படின்னு உள்ளர வர மறுபடியும், அனீஷு ஆமா 30 மூட்டை சரி அப்படின்னு அவரோட தொழிலை பாக்குறாரு சேரன். என்னம்மா என்னடா அப்படின்னு நடேசன் வந்து எரிச்சலா கேட்க, அப்பா நம்ம குலதெய்வம் கோவில் எதுப்பான்னு சேரன் கேட்கிறாரு. என்னவோ கேட்க கூடாத கேள்வி கேட்ட மாதிரி என்ன அப்படின்னு முகத்தை அஷ்டகுணலா வச்சுக்கிட்டு, குலதெய்வ கோயிலா, அது யாருக்குடா தெரியும் அப்படின்னு நடேசன் சொல்ல, மற்ற எல்லாருமே அவரை வினோத ஜந்துவை பாக்குற மாதிரி பாக்குறாங்க. அட இந்த ஆளுக்கு தெரியும் தெரியும் நினைச்சா இந்த ஆளு கையை விரிக்கிறாரேன்னு அதிர்ந்து போய் பாக்குறாங்க. எல்லாரும் என்னடா இதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்க, நிலாவை எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு என்ன தெரியாதான்னு கேக்குறாங்க. ஏமா தெரிஞ்சா தெரியும்னு சொல்ல மாட்டேனா, தெரியாதுமாங்கிறாரு நடேசன். உங்க ஊர் எதுன்னு கேட்க, இதான் என் ஊரு, இங்கேதான் பிறந்தேன் இங்கேதான் வளர்ந்தேன் அப்படின்னு நடேசன் சொல்ல, இல்ல சொந்த ஊர் எதுன்னு கேக்குறாங்க நிலா. ஏமா சொந்தமே கிடையாதுங்கிற, அப்புறம் சொந்த ஊரு சொந்த ஊருன்னு கேட்டுக்கிட்டு அப்படின்னு அவரு பசங்களை முறைக்க, இல்ல அங்கிள் பூர்வீகம் எது, உங்க அப்பா உங்க அப்பாவுக்கு அப்பா அவங்கெல்லாம் பிறந்த ஊர் எதுன்னு நிலா கேட்க, ஓ அப்பா அப்பா அப்பப்பா அப்பம்மா அப்படி கேக்குறியா அப்படின்னு கேட்க, ஆமான்னு தலையாடுறாங்க நிலா. ஆ அப்படின்னு சிரிக்கிற நடேசன், தெரியாதுமா தெரிஞ்சா சொல்ல மாட்டேனான்னு சொல்ல, நிலா மட்டும் இல்ல எல்லாரும் கடுப்பாயிடுறாங்க. சேரன் சிரிப்பு அடக்கிக்கிட்டு பார்க்க, அவங்க குலதெய்வம் கோவில் எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. உங்களுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறாரு சோழன். ஏய் நான் என்ன இங்கிலீஷ்லயா சொல்லிட்டு இருக்கிறேன், தமிழ்ல தான்டா சொல்லிட்டு இருக்கிறேன், தெரியாது தெரியாதுன்னு. நான் என்னமோ தினமும் சாமி கும்பிட்டுட்டு பட்டையை போட்டுட்டு இருக்க மாதிரி பேசிட்டு இருக்கிற லூசு பயலே அப்படின்னு நடேசன் சொல்ல, நீங்க கோவிலுக்கு போறீங்க போகல, உங்க குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்னு கூடவா தெரியாதுன்னு கேக்குறாங்க நிலா. ஏமா எத்தனை வாட்டிமா சொல்லிக்கிட்டு இருக்கிறது, தெரியாதுமா, நான் என்னமா வருஷம் வருஷம் போய் பொங்க வச்சு கெடா வெட்டி சாமி கும்பிட்டுட்டு வர்ற மாதிரி பேசிட்டு இருக்கிற, தெரியாதுமா, தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா, தெரியாது அவ்வளவுதான் அப்படின்னு டென்ஷன் ஆகி கத்துற நடேசன். வேற ஏதாவது கேள்வி இருக்கா, எனி கொஸ்டின்ஸ் எனி கொயரிஸ் அப்படின்னு எல்லாரையும் பாக்குறவரு, நோ கொஸ்டின்ஸ் ஓகே, நான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன்னு பாடிக்கிட்டே அப்படியே திரும்பி வெளியே போயிடுறாரு.
என்னன்னு இவருக்கு குலதெய்வ கோவில் கூட தெரியலன்னு சொல்றாரு அப்படின்னு நிலா அதிர்ச்சியா கேட்க, ஏங்க விடுங்கங்க, இந்த ஆளுக்கு தெரியலன்னா என்ன, நாங்களா கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு யாரோ ஒளிச்சு வச்சதை கண்டுபிடிக்கிற மாதிரி சோழன் சொல்ல, கண்டுபிடிக்கணுங்க, கண்டுபிடிச்சி நீங்க எல்லாரும் அங்க போயிட்டு வந்தே ஆகணுங்கிறாங்க நிலா. உடனே சோழனுக்கு பொசுக்குன்னு இருக்கு. என்னது நீங்க எல்லாம்னு சொல்றா, நாமன் தானே சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படின்னு அந்த யோசனையில போயிடுறாரு. அங்கிளுக்கு குலதெய்வ கோவில்லாம் தெரியாம இருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, உங்க வீடு வேற எங்க வீடு வேறங்க, எங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த ஆள் காணாம போனா கூட நாங்க கவலைப்படவும் மாட்டோம், தேடவும் மாட்டோம் அப்படின்னு பாண்டி சொல்ல, நல்ல வேளை நம்மள அப்படி விடலன்ற நிம்மதியோட சேரன் இங்கிருந்து போறாரு. அப்படியே வெளியே கிளம்பி நடக்க ஆரம்பிக்க, அண்ணே எங்கண்ணே கிளம்பிட்டேங்கிறாரு சோழன். கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்டான்னு அவரு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ வீட்லயே இருங்கிறாரு சோழன். ஏண்டான்னு சேரன் கேட்க, ஊர் முழுக்க நீ காணாம போன விஷயம் எல்லாருக்கும் தெரியும், உன்னை ரோட்ல பார்த்தாலே துக்கம் விசாரிக்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்விங்க கேட்பாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஏதோ மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்த முடியுமா? எத்தனை நாளைக்கு சேரனை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்க முடியும்? அதெல்லாம் பரவாயில்லடா, நான் தான் திரும்ப வந்துட்டேன் இல்லைங்கிறாரு சேரன். அண்ணே ஒரு முறைக்கு 4 முறை நல்லா யோசின்னு அப்படின்னு பல்லவனும் பயமுறுத்துறாரு. இதுல யோசிக்கிறதுக்கு என்னடா இருக்கு? இன்னைக்கு போகலன்னாலும் நாளைக்கு வேலைக்கு போக தானே போறேன், அவங்கள பார்க்க தானே போறேன், நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சேரன் சொல்ல, சரி ஓகே, அப்புறம் பட்டுதான் தீரணும்னா நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் சரிடா நான் வரேம்மா அப்படின்னு சேரன் கிளம்ப, பல்லவா நீ அண்ணன் கூட துணைக்கு போடாங்கிறாங்க நிலா. என்னப்பா இதுங்கிற மாதிரி சேரன் திரும்பி பார்க்க, ஒருவேளை அண்ணனை யாராவது ஏதாவது கேட்டா நீ அவர் கூட சப்போர்ட்டா நில்லு, அவங்க பேசுறத கேட்ட அண்ணன் ஹர்ட் ஆயிடக்கூடாதுல்ல அப்படின்னு நிலா சொல்ல, அவன் எதுக்கு பாங்குறாரு சேரன். அண்ணே போல அண்ணே வாண்ணே நான் வரேனே அப்படின்னு சேரன் கூட போறாரு பல்லவன். பைய தூக்கிக்கிட்டு நடக்கிற சேரன் பல்லவனை பார்த்துக்கிட்டே வர்றாரு. என்னடா பல்லவ அமைதியாவே வர்ற, ஏதாவது பேசிக்கிட்டே வருவியே அப்படின்னு சேரன் கேட்க, இல்லண்ணே நீ வீட்டை விட்டு போனங்கிறத இன்னும் நம்பவே முடியலண்ணே. பல்லவனை விட்டுட்டுலாம் அண்ணன் எங்கேயும் போக மாட்டாங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க. நான் கூட என்னை விட்டு நீ எங்க போக போற, வந்துருவேன்னு ரொம்ப நம்பிக்கையோட இருந்தேன்னு, ஆனா நீ என்னை பத்தி கூட யோசிக்கல அப்படின்னு பல்லவன் வருத்தத்தோட சொல்ல, டேய் பல்லவா அப்படிலாம் இல்லடா, நான் உங்களெல்லாம் யோசிச்சு தாண்டா போகணும்னே முடிவு பண்ணனேன். நான் இருக்கிறதுனால தான் உங்களுக்கெல்லாம் நல்லது நடக்க மாட்டேங்குதோன்னு எனக்கு பயம் வந்துருச்சுடா அப்படின்னு சேரன் சொல்ல, அப்படின்னு வெறுப்பா தலையாசிக்கிறாரு பல்லவன். சரிடா தப்பு தாண்டா விடுடா, நான் இனிமே அப்படிலாம் போக மாட்டேன் அப்படின்னு சேரன் சொல்ல, இனிமே நீ மட்டும் போய் பாரேன், திரும்ப நீ வீட்டுக்கு வரும்போது நாங்க யாருமே இருக்க மாட்டோம் அப்படின்னு பல்லவன் சொல்ல அதிர்ந்து போற சேரன் அப்படி நின்னுறாரு. ஏய் இங்க பாரு, அப்படிலாம் பேசாத சொல்லிட்டேன் அப்படின்னு கோபமா சொல்ல, ஏன் கேக்குறப்பயே உனக்கு வலிக்குது இல்ல, உன்னைய காணோங்கும் போது எனக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு அவரும் கோவத்தை காட்ட, சரி வா அண்ணே உனக்கு கேக் வாங்கி தரேன் வா அப்படின்னு குழந்தைக்கு கமர்கட்டு வாங்கி கொடுத்து ஏமாத்துற ரேஞ்சுக்கு சொல்றாரு சேரன். கேக்கா, 2 கேக்கா வேணும் அப்போ அப்படின்னு பல்லவன் சொல்ல, சரிடா வாங்கி தரேன்டா வாடா அப்படின்னு முதுகுல தட்டி தம்பியை கூட்டிட்டு போறாரு சேரன். ஒரு டீ கடை முன்னாடி வந்து நிக்கிறவரு, அண்ணே 2 கேக் கொடுங்கன்னு சொல்ல, ஆ தரேன், ஏன்பா உன்னைய காணோன்னு உன் தம்பிங்க ஊர் முழுக்க தேடிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எங்க அண்ணன் எப்பவோ திரும்ப வந்துருச்சு, கேக் எடுங்க அப்படிங்கிறாரு பல்லவன். ஏன்பா தொலைஞ்சு போற வயசா இது அப்படின்னு ஒருத்தர் கேட்க, ஏன் தம்பி எங்க அண்ணனை பாத்தீங்களா அண்ணனை பாத்தீங்களான்னு நீங்க வழக்கமா போற எல்லா கடைக்கும் ஏறி இறங்கிட்டாங்க தம்பின்னு ஒருத்தர் டீயை குடிச்சிட்டே சொல்றாரு. அப்படி எங்க தான்ப்பா போயிட்ட அப்படின்னு அவரு கேட்க, சேரனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம சங்கடமா நிக்கிறாரு. அண்ணன் ஒரு வேலை விஷயமா வெளியில போயிருந்தது, இப்ப என்னங்கிறாரு பல்லவன். அப்ப வேலை விஷயமா தான் போயிருக்கேன்னு சொல்லிட்டு போயிருக்க வேண்டியது தானே அப்படின்னு இன்னொருத்தர் கேட்க, டீ ஆத்துறவர் டீ ஆத்துறதை நிறுத்திட்டு ஈன்னு இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அண்ணே கேக் கொடுங்க அண்ணேன்னு சேரன் கேட்க, அண்ணே கேக்கு வேணாம் ஒண்ணு வேணாம் வாண்ணே அப்படின்னு பல்லவன் அண்ணனை கூட்டிட்டு போக, அப்பா கேக்கு வாங்கிட்டு போப்பாங்கிறாரு கடைக்காரரு. தா இங்க 2 பேர் இருக்காங்கல்ல அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, என்ன பதில் சொல்லாமையே போயிட்டு இருக்கானுங்க, அப்ப நம்ம பேசுறதெல்லாம் உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க டீ கடைக்காரரு ஆமா ஆமான்னுட்டு இருக்காரு. சேரனோட கையை பிடிச்சி பல்லவன் கூட்டிட்டு வந்துட்டே இருக்க, டேய் பல்லவா நில்லுடா விடுடா அப்படின்னு சொல்ல, போனேன் இவங்களுக்கெல்லாம் நம்ம வீடுனா தான் அவ்வளவு நக்கல், எப்ப பார்த்தாலும் இதே வேலையா அப்படின்னு பேசிட்டு வரும்போதே, விடுடா இது என்ன புதுசான சேரன் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அவங்களுக்கு எதிரில் வர்ற 2 லேடிஸ், சேரா என்ன ஊட்ட விட்டு ஓடிட்டேன்னு ஊரெல்லாம் தேடி தேடி தேடிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு லேடி கேட்க, இப்படிலாம் பண்ணலாமா தம்பிங்க பாவம் இல்லைன்னு இன்னொரு லேடி கேட்குறாங்க. இல்ல இனிமே அப்படி நடக்காதுன்னு சேரன் நடக்க ஆரம்பிக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்க ஒரு லேடி திரும்பி, என்ன சேரா ஊர்ல ஆளைய காணோம், எல்லாரும் ஆளை காணோம்னு தேடிட்டு இருக்காங்க, என்னாச்சு ஓடி போயிட்டியாமேன்னு கேக்குறாங்க. இல்லக்கா அதான் வந்துட்டேன்னு சொல்ற சேரன் வாடன்னு கூட்டிட்டு நடக்கிறாரு. என்னமோ போங்கன்ற மாதிரி கையை திருப்பிட்டு போறாங்க அந்த லேடி. அப்போ அதே ரோட்ல எதிரில் கொஞ்ச தூரத்துல இவங்க பெரியப்பா நீரியானவரை வண்டியில ஒருத்தர் வர்றவரு, அண்ணே வணக்கம்னு சொல்லிட்டு அவரை தாண்டி போறாரு. பல்லவன் பார்த்துட்டு, அண்ணே பெரியப்பா எங்க? ஆ பார்த்தேன்டாங்கிறாரு சேரன். சும்மா சொல்லக்கூடாதுன்னு, உன்னை காணோன்னு தெரிஞ்ச உடனே பெரியப்பாவும் அத்தையும் வீடு தேடி வந்து விசாரிச்சாங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, தெரியும்டா நிலா சொல்லுச்சு, எனக்குமே கேட்கும் போது ஆச்சரியமா தான் இருந்துச்சு, அவங்க நம்ம வீட்டுக்கெல்லாம் இது வரைக்கும் வந்ததே இல்லையேடா, இப்ப மனசு இறங்கி வந்தாங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு சேரன் சொல்ல, உன் மேல அவங்களுக்கு ஏதோ தனி பாசம் இருக்குன்னு, அதனாலதான் உனக்கு ஒண்ணுன்னு ஒண்ணு வந்துட்டாங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல கொஞ்சம் சந்தோஷமா சிரிக்கிறாரு சேரன். ரெண்டு பேரும் மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. வண்டியில வந்தவர் இவங்க பக்கத்துல வந்து நிறுத்தி, என்னப்பா சேரா ஓடி போயிட்டியாமே, எங்கேயாவது போறதுன்னா சொல்லிட்டு போகலாம்ல, தம்பிங்க எல்லாம் எவ்வளவு தேடுனாங்க தெரியுமா அப்படின்னு கேட்க, தெரியும்னு சேரன் தலையாட்ட, அண்ணே போங்கண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்ல அவர் வண்டி எடுத்துட்டு போறாரு. அப்போ அவங்க பெரியப்பா எதிரில் வர சேரன் ஒரு சின்ன புன்னகையோட ஓர பார்வையை அவரை பார்க்க அவரும் ஓர பார்வையை பார்த்துட்டு இருக்காரு. சேரன் ஆ அப்படின்னு தயங்கி நிக்க நீரியான சேரனை கண்டுக்காம போய்கிட்டே இருக்காரு. பல்லவனுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு, என்னன்னு உன்னை பத்தி அப்படி விசாரிச்சாங்க, இப்ப வந்துட்ட, உன்னை பார்த்தும் ஒரு வார்த்தை கூட பேசாம சம்பந்தம் இல்லாத ஆள் மாதிரி பார்த்துட்டு போய்கிட்டே இருக்காரு அப்படின்னு பல்லவன் கேக்குறாரு. சேரன் திரும்பி பெரியப்பான்னு கூப்பிட நீரியான போய்கிட்டே இருக்கு. பெரியப்பா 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 நில்லுங்க பெரியப்பா அப்படின்னு பின்னாடியே ஓடி வந்து அவர் பக்கத்துல நிக்கிறாரு சேரன். வீட்டுல ஒரு பிரச்சனைன்னதும் நீங்களும் அத்தையும் வீடு தேடி வந்ததா கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு பெரியப்பாங்கிறாரு சேரன். நீரியான அழுத்தமா ஒரு பார்வை பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்க, நான் ஏன் அப்படி போனேன்னா ஒரு ஜோசியக்காரன் என் ஜாதகத்தை பார்த்துட்டு நான் வீட்டுல இருக்க வரல தம்பிங்களுக்கு நல்லதே நடக்காதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்னால இருக்கவே முடியல, என்னால என் தம்பிங்களுக்கெல்லாம் ஏன் நல்லது நடக்காம இருக்கணும் அப்படின்னு உடனே வீட்டை விட்டு கிளம்பிட்டேன். தம்பிங்க என்னை தேடுவாங்கன்னு தெரியும், ஆனா எனக்காக இவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு நான் நினைக்கல. அதெல்லாம் தெரியும் போதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு பெரியப்பா. எல்லா கஷ்டத்தையும் தாண்டி ஒரு சின்ன சந்தோஷம், நீங்களும் அத்தையும் நம்ம வீட்டுக்கு முதல் முறையா வந்ததுதான். ஒரு பிரச்சனைன்னதும் வந்து நின்னு இருக்கீங்க பாத்தீங்களா, அது போதும் பெரியப்பா அப்படின்னு சேரன் ரொம்பவே நெகிழ்ந்து போய் சொல்லிட்டு இருக்க, அழுத்தமா சேரனையே பாத்துக்கிட்டு இருந்தவரு லைட்டா தலையாட்டிட்டு அங்கே இருந்து போறாரு. சேரனும் ஒரு கனிவான பார்வை பார்த்துட்டு நாலெட்டு நடக்கிறவரு திடீர்னு என்னமோ நினைச்சிட்டு பெரியப்பா பெரியப்பா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே மறுபடியும் ஓடி போய் அவர் எதிரில் நிக்கிறாரு. அண்ணே என்னன்னு பல்லவனு நிக்கிறாரு. ஜோசியர் இன்னொரு விஷயமும் சொன்னாரு, எல்லாருக்கும் ஒண்ணு மாத்தி ஒண்ணு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, வீட்டுக்கு ஏதோ சாபம் இருக்கிறதுனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது. ஒரு தடவை எல்லாருமா சேர்ந்து குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னாரு. எங்க யாருக்கும் நம்ம குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்னு தெரியல, நாங்க யாரும் இது வரைக்கும் அங்க போனதே கிடையாது. அப்பா கிட்ட கேட்டா அவருக்கும் தெரியலன்னு சொல்றாரு. நம்ம குலதெய்வம் கோவில் எங்க இருக்குன்னு நீங்க சொல்ல முடியுமான்னு கேக்குறாரு சேரன். இங்க பாருடா, அந்த வீட்லயே ஓ மேல மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் கரிசனமும் அக்கறையும் இருக்கு. நீ காணும்னு தெரிஞ்ச உடனே நாங்க வருத்தப்பட்டு தான் அங்க வந்து விசாரிச்சோம். அதுக்காக உன்னை நாங்க எங்க குடும்பத்துல சேர்த்துக்கிட்டோம். நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்து கும்மி அடிக்கலாம்ல நீ கனவு காணாத, அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காது. இப்ப உடனே குலதெய்வம் கோயிலுக்கு போய் உங்க குடும்பமும் எங்க குடும்பமும் ஒன்னா சேர்ந்துருச்சுன்னு ஊருக்குள்ள வெளிச்சம் காட்ட போறியா?
அதுக்கெல்லாம் நாங்க அலோவ் பண்ண மாட்டோம். கொஞ்சம் இடம் கொடுத்தா ஒன்னா வந்து ஒட்டிக்குவீங்களா? நாங்க எங்க சாமிய குலதெய்வத்தை உங்க கூட பங்கு போட முடியாது. அது எங்க இருக்குன்னு சொல்லவும் முடியாது. தள்ளி வச்சது தள்ளி வச்சதாவே இருக்கட்டும். நீங்க தேடி வந்து இதையெல்லாம் சாக்கா வச்சு ஒட்டிக்கிற வேலையெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு நீர் யானை கடுப்பா சொல்லிட்டு அங்கிருந்து கழண்டு போயிடுது. சேரன் அப்படியே திகைச்சு போய் நிக்க பல்லவன் மெதுவா பக்கத்துல வர்றாரு. என்னடா இப்படி பேசிட்டு போறாரு அப்படின்னு சேரன் சொல்ல, நான் கூட திருந்திட்டாருன்னு நினைச்சேன், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு காட்டிட்டு போறாரு பாத்தியா. எனக்கு என்னமோ நீ காணாம போயிட்டன்ற சந்தோஷத்துலதான் விசாரிக்க வந்ததா தோணுது. எங்ககிட்ட மட்டும் நல்லா வருத்தப்படுற மாதிரி ஆக்டிங்க அப்படின்னு பல்லவன் போறவரை பார்த்துக்கிட்டே சொல்ல, டேய் அப்படிலாம் இருக்காதுடா, அவரு நிஜமான அக்கறையில தான் தேடி வந்திருப்பாரு. அவரு சொன்ன மாதிரி நாமெல்லாம் எங்க அவர்கிட்ட போய் சொந்தம் கொண்டாடிடுவோமோன்னு பயத்துலதான் அப்படி பேசுறாரு. விட்ரா, குலதெய்வம் கோவிலுக்கு போகணும்னு நாம நினைக்கிறோம். அந்த குலதெய்வமும் அதை நினைச்சா அந்த சாமியை நமக்கு ஒரு வழியை காட்டும். பாத்துக்கலாம் விடு, வா போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அனீஸ் வேலை பார்த்துட்டு இருக்க இடத்துல சந்தா வந்து பேசிட்டு இருக்காங்க. நான் கண்டிப்பா போக மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் விடு, நான் சொல்றத கேளு, நான் சொல்றேன்ல அப்படின்னு அனீஸ் சொல்லிட்டு இருக்க, நான் உண்மையா சொல்றேன், கண்டிப்பா போக மாட்டேன் பையாங்கிறாங்க. நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நீ முன்னாடி போ அப்படின்னு அனீஸ் சொல்லிட்டு இருக்க, நை நை முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க சந்தா அழுதுகிட்டே. அப்போ அந்த செமி கன்ஸ்ட்ரக்ஷன் ஹவுஸ்குள்ள நுழையிற சேரன் அண்ணே அப்படின்னு கூப்பிட, என்ன தம்பின்னு ஒருத்தர் வந்து கேட்கிறாரு. அந்த சிமெண்ட் மூட்டையெல்லாம் வந்துருச்சு பாருங்கண்ணே, இறக்கி வச்சிடுறீங்களான்னு கேட்க, சரிப்பா சேரா அப்படின்னு அந்த பக்கமா போக வெளியே திரும்புற சேரன் அனீஸும் சந்தாவும் பேசிட்டு இருக்கதை பாக்குறாரு. நீ பயப்படாத அப்படின்னு அனீஸ் சொல்ல, பிளீஸ் பையான்னு கையெடுத்து கும்பிட்டு அழறாங்க சந்தா. நீ முன்னாடி போ அப்படின்னு அனீஸ் சொல்ல, நான் போக மாட்டேன் அப்படின்னு சந்தா அழுதுட்டு இருக்க, நீ பயப்படாத நான் தான் சொல்றேன்ல அப்படின்னு அனீஸ் சொல்லிட்டு இருக்க சேரன் அங்க வர்றாரு. அனீஷ் என்னாச்சு அனீஷ், ஏதாவது பிரச்சனையான்னு சேரன் கேக்குறாரு. அனீஷ் சந்தாவையே பார்த்துட்டு இருக்க, எதுக்கு சந்தா இப்படி அழுவுது அப்படின்னு சேரன் கேட்க, இல்ல பையா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லி இருந்தேன்ல, ஒரு பொறுக்கிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு அப்படின்னு அனீஸ் சொல்ல, ஆமா அப்படின்னு சேரன் சொல்ல, அவன் தூரத்து சொந்தக்காரன் தான், ஒரு வகையில எங்களுக்கு மாமா பையன் வேணும், சந்தா இங்கதான் இருக்கான்னு தெரிஞ்சு அவன் கிளம்பி வந்துகிட்டு இருக்கான் பையா அப்படின்னு அனீஸ் சொல்ல, ஐயையோங்கிறாரு சேரன். அதுக்குதான் அவ அழறா, அவளுக்கு பிடிக்கலன்றத சந்தா வீட்டுல சொன்னா வீட்டுல யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சந்தாவை எங்க அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களோன்னு தான் நான் இங்க கூட்டிட்டு வந்தேன். நான் தான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேனே பையா அப்படின்னு அனீஸ் சொல்ல, ஆமாங்கிறாரு சேரன். சந்தா அழுதுகிட்டே இருக்க, என் மாமா பையனுக்கு பணம் மட்டும் இல்ல, அரசியல் பேக்ரவுண்டும் கொஞ்சம் இருக்கு. அவன் இல்லாத டைம்ல தான் நான் இவளை இங்க கூட்டிட்டு வந்தேன் பையா. இப்போ வேலையை முடிச்சுட்டு ஊருக்கு வந்திருக்கான். வந்த உடனே சந்தா எங்கன்னு கேட்டு வீட்டுல ஒரே பிரச்சனை, வீட்டுல என்னைய சந்தாவை கூட்டிக்கிட்டு வர சொல்றாங்க, நான் கூட்டிட்டு வரலன்னு சொல்லிட்டேன் பையா அப்படின்னு அனீஸ் சொல்லிட்டு இருக்க, நான் இங்க இருந்து எங்கேயும் போக மாட்டேன், எனக்கு அவனை சுத்தமா பிடிக்காது, உண்மையா நான் போக மாட்டேன்னு அழறாங்க சந்தா. இருப்பா இருப்பா நான் பேசுறேன் அப்படிங்கிற சேரன் அனீஸ்ன்னு கூப்பிட, அவனும் அவன் ஆளுங்களும் இங்க கிளம்பி வந்துட்டு இருக்காங்க பையா, அதுக்கு தான் இவ பயப்படுறா அப்படின்னு அனீஸ் சொல்ல, நான் கண்டிப்பா போகமாட்டேன், நான் கண்டிப்பா போக மாட்டேன்னு அழுதுட்டு இருக்காங்க சந்தா. ஐயோ நீ கொஞ்சம் அழாதம்மா இரு அப்படிங்கிற சேரன், அனீஸ் அவங்களுக்கு உன் வீடு தெரியுமான்னு கேக்குறாரு. வீடு தெரியாது பையா, ஆனா வந்தா கண்டிப்பா எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நான் அட்ரஸ் சொல்லலைனாலும் இங்க எங்க ஊர் பசங்க நிறைய பேர் வேலை செய்யறாங்க, அவங்க கிட்ட கேட்டு கண்டிப்பா எப்படியாவது என் வீட்டை கண்டுபிடிச்சிருவாங்க பையா. அது மட்டும் இல்லாம எங்க அப்பா அம்மா அவனுக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்றாங்க, அதான் என்ன பண்றதுன்னே புரியல பையா அப்படின்னு குழப்பமும் வருத்தமுமா சொல்றாங்க அனீஷ். அவன் குண்டாஸ் பொறுக்கி அவனோட அக்கா தங்கச்சியவே அடிப்பான், அவனை பார்க்க கூட எனக்கு பிடிக்காது, எப்படி தப்பிக்க போறேன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றாங்க சந்தா. நேத்து இதத்தான் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தியாமா அப்படின்னு சேரன் கேட்க, ஆமா பையா இததான் சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்போ அவன் கிளம்புன விஷயம் எனக்கு தெரியாது பையா, இப்பதான் வந்துட்டு இருக்கான்ற தகவலே எனக்கு தெரிஞ்சது, அதான் இவ இப்படி டென்ஷனா இருக்கா அப்படின்னு அனீஷ் சொல்ல, சாரிமா நீ இவ்வளவு டென்ஷன்ல இருக்கன்னு எனக்கு தெரியலங்கிறாரு சேரன். அது பிரச்சனை இல்ல, பரவாயில்ல, ஆனா நான் கண்டிப்பா அவங்க கூட போக மாட்டேன், நீங்க என் பையா கிட்ட கொஞ்சம் பேசி என்னைய ஊருக்கு அனுப்ப சம்மதிக்க வேண்டாம்னு சொல்லிடுங்க அப்படின்னு ஹிந்தியில சொல்லிட்டு அழுன்னு அழறாங்க சந்தா. அனீஷ், சந்தா பாவம் அனீஷ் அப்படின்னு சேரன் சொல்ல, புரியுது பையா, நான் என்ன பண்றது சொல்லுங்க, என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் அவளை காப்பாத்திக்கிட்டு தான் இருக்கேன், எங்க அம்மா அப்பாவும் அவளை அனுப்பி வைக்க சொல்லிட்டு என்கிட்ட போன்ல சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற அனீஷ், நான் என்னமா பண்ணட்டுன்ற மாதிரி தங்கச்சியை பாக்குறாரு. இங்க பாரு அனீஷ், கல்யாணம் பண்ணிக்க போறது சந்தா தானே, அதான் அந்த பொண்ணுக்கு பிடிக்கலல்ல அப்படின்னு சேரன் கேட்க, அதான் ஆனா நான் சொன்னா கேட்கவே மாட்டாங்க பையா, இவ விருப்பத்தை பத்தியெல்லாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது பையா, சந்தாவை மட்டும் பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பா கூட்டிட்டு போயிடுவாங்கிறாரு அனீஷ். சந்தா அழுதுகிட்டே இருக்க கையாலாகாத தனத்தோட அனீஷ் இங்கேயும் அங்கேயுமா பார்த்துட்டு இருக்காரு. சேரன் ரொம்பவே யோசிக்கிறாரு. கொஞ்ச நேரம் யோசிக்கிறவரு, அனீஷ் நீ உங்க வீட்டுக்கு போனாதானே பிரச்சனை அப்படின்னு கேட்க அவரு ஆமா பையாங்கிறாரு. பேசாம நீங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு போகாதீங்க, நீ இங்க சைட்லயே தங்கிடு, வேணாம் இந்த சைட்டு கூட வேண்டாம், உங்க கூட்டாளி யாரோ மதுராந்தகம் சைட்ல வேலை செய்யறாங்கல்ல, நீ அங்க போய் தங்கிடு, சந்தாவை நம்ம வீட்டுல விட்டுடு அப்படின்னு சேரன் சொல்ல அனீஸ் எந்த பதிலும் சொல்லாம யோசிச்சுட்டே இருக்காரு. அவங்க வந்து எவ்வளவு தேடினாலும் சந்தா நம்ம வீட்டுலதான் இருக்கும்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சேரன் கேட்க, அங்க எப்படி பையாங்கிறாரு அனீஷ். இதுல என்ன இருக்கு அனீஷ், வீட்டுல நிலா இருக்கு, நாங்கெல்லாம் இருக்கோம், சந்தாவுக்கு எதுவும் ஆகாம நாங்க பாத்துக்கிறோம், பாரு அந்த பொண்ணு எப்படி அழுவுது பாரு அப்படின்னு சேரன் சொல்ல அனீசும் தங்கச்சிய வருத்தமா பாக்குறாரு. பிளீஸ் பையா ஏதாவது பண்ணு பையா, பிளீஸ் பையான்னு கைய கூப்பிட்டு அழறாங்க சந்தா. அனீஸுக்கு பயங்கர தர்ம சங்கடமா இருக்கு. அவர் யோசிச்சுட்டே நிக்க, அனீசு நம்ம வீடெல்லாம் அவங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்ல, அவங்க உன் வீட்டை கண்டுபிடிச்சு வரட்டும், அப்ப எப்படியும் நீ வீட்டுல இருக்க போறது இல்ல, போன் பண்ணா எடுக்காத, சுவிட்ச் ஆஃப் பண்ணிடு, கொஞ்ச நேரம் அங்க இங்கன்னு தேடி பார்த்துட்டு அவங்க கிளம்பிடுவாங்க, இங்க ராத்திரி எல்லாம் தங்கி தேடுவாங்களா என்ன அப்படிங்கிறாரு சேரன். இல்ல பையா தங்கெல்லாம் வாய்ப்பு இல்ல அப்படின்னு அனீஸ் சொல்ல, அப்புறம் என்ன பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் விடு, பாவம் பாரு சந்தா எப்படி அழுவுதுன்னு சொல்லு அனீஸ், என்ன சொல்றேன்னு கேக்குறாரு சேரன். அவரு சேரனை தயக்கத்தோட பார்த்துட்டு சந்தாவை பார்க்க, ப்ளீஸ் பையா ப்ளீஸ் கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு கெஞ்ச, சரி பையாங்கிறாரு அனீஷ். அவ உங்க வீட்லயே இருக்கட்டும் அப்படின்னு அனீஷ் சொல்ல, அப்ப சரி நீ போய் சந்தாவை நம்ம வீட்டுல விட்டுடு, நான் ஃபோன் பண்ணி வீட்டுல சொல்லிடுறேன் அப்படின்னு சேரன் சொல்ல, சரி பையாங்கிறாரு அனீஷ். நான் என்னோட தோஸ்து கூட அங்க வர்றேன், நீ சேரன் பையா கூட போ, நீங்க முன்னாடி போனா உங்க பாதுகாப்புக்காக நாங்க பின்னாடியே வர்றோம், ஓகே அப்படின்னு சொல்றாரு அனீஷ். நீங்க ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, இதை நான் எப்பவுமே யார்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க சந்தா அப்படின்னு அவங்க கையெடுத்து கும்பிட, பரவாயில்லம்மா அனீஷ் நீ கூட்டிட்டு போ அப்படின்னு சேரன் சொல்ல, சரி கூட்டிட்டு போறேன் பையா, சந்தா ஆவ் அப்படின்னு அனீஸ் கூட்டிட்டு போறாரு. வீட்டுல சோழன் மொபைல்ல தீபாவளிக்கு இந்த சட்டை வாங்கலாம் என்ன அப்படின்னு கேட்க, ஆ நல்லா இருக்குல்ல இதுன்னு கேக்குறாரு பாண்டி. டீ சூடு பண்றேன் சாப்பிடலாமா அப்படின்னு நிலா கேட்க, ம் அப்படின்னு தலையாட்டுறாரு பாண்டி. ம் சாப்பிடலாமேங்கிறாரு சோழன். சரி நான் கொண்டு வரேன்னு கிச்சனுக்கு போறாங்க நிலா. அப்போ வெளியே ஆட்டோ சவுண்ட் கேட்க திரும்பி பாக்குறாங்க. ஆட்டோல இருந்து அனீஷ் இறங்க, அனீஷ் அண்ணே அப்படின்னு நிலா வெளியில போக, யாருடான்னு பாண்டிக்கிட்ட சோழன் கேட்க தெரியலையேங்கிறாரு அவரு. வா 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 அப்படின்னு ஆர்வமா சோழன் பாண்டிய கூட்டிட்டு வந்து பாக்குறாரு. அனீஷ்க்கு அடுத்து சந்தாவும் ஒரு பேக்கோட இறங்க, வாங்க வாங்க சந்தா வாங்கன்னு ரெண்டு பேரும் இன்வைட் பண்ணி உள்ளர கூட்டிட்டு வர்றாங்க நிலா. சோழன் பாண்டிய பார்த்து என்னடா அப்படின்னு கேட்க ரெண்டு பேரும் வழி விடுறாங்க. வாங்க அப்படின்னு பாண்டியும் அதுக்கடுத்து சோழனும் வாங்கங்கிறாங்க. எல்லாரும் அமைதியா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்க சந்தா தலையை குனிஞ்சு நின்று இருக்காங்க. சோழனும் பாண்டியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்க, சந்தாவை உங்க வீட்டுல இருக்க சொல்லி பையா சொன்னாரு, எங்க வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு அனீஸ் சொல்ல, எங்க நீங்க இப்ப இருக்க வீட்லயா அப்படின்னு சோழன் கேட்க, அங்க இல்ல சந்தாவோட முறை பையனால அப்படின்னு அனீஸ் சொல்லிட்டு இருக்கும் போதே சோழனோட மொபைல் ரிங் ஆகுது. போனுன்னு எடுக்கிறார். அத ஒரு நிமிஷம் அண்ணன் தான் கால் பண்ணுது அப்படிங்கிற சோழன் கால் அட்டன் பண்ணி காதுல வச்சு அண்ணங்கிறாரு. சோழா அனீஷ் வீட்டுல ஒரு சின்ன பிரச்சனை, அந்த பொண்ணு நம்ம வீட்டுல தங்கட்டுங்கிறாரு சேரன். ஆ சரிண்ணே சரிண்ணே நான் பாத்துக்கிறேன் ஆ அப்படின்னு போனை வைக்கிறாரு சோழன். அண்ணன் இப்பதான் சொல்லுச்சு சந்தா இங்க எத்தனை நாள் வேணா இருக்கட்டும், ஒரு பிரச்சனை இல்லைங்கிறாரு சோழன். அனீஷ் நெஞ்சில கைய வச்சு ரொம்ப நன்றி பையா, சந்தா என் வீட்டுல இருந்தா கண்டிப்பா அவ முறை பையன் வந்து அவளை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணிடுவான், ஏற்கனவே அவங்கிட்ட இருந்து தப்பிச்சுதான் இங்க வந்தா, மறுபடியும் அங்க போய் மாட்டிக்குவாளோன்னு பயந்துகிட்டே இருந்தேன் அப்படின்னு அனீஷ் சொல்ல, அப்படிலாம் எதுவும் நடக்காது நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சோழன் சொல்ல அனீஸ் தலையாட்டிட்டு இருக்காரு. சந்தா நோ வர்ரி மேரா டேக் கேர் அப்படின்னு சோழன் சொல்ல சந்தா சரின்ற மாதிரி சிரிக்க நிலா பட்டுன்னு முறைக்கிறாங்க. யாரு நீ பாத்துக்க போறேன்ற மாதிரி நிலா பார்க்க, டேய் ரொம்ப ஓவரா போற பாத்துக்கங்கிறாரு பாண்டி. நிலா சந்தா பக்கம் திரும்பி டீ குடிக்கிறீங்களா சாய் அப்படின்னு கேட்க டீ கேங்குறாங்க சந்தா. ஆ சாய் சாய் நல்லா இருக்கும்னு சோழன் சொல்ல நீங்க உட்காருங்க அப்படிங்கிற நிலா கிச்சனுக்கு போக வாங்க உட்காருங்கிறாரு சோழன். சந்தா உட்கார அனீசும் பக்கத்துல உட்கார்றாரு. என்ன ரொம்ப ஓவரா போயிட்டனோ அப்படின்னு சோழன் கேட்க ஆமாமா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்கிறாரு பாண்டி. ஓகே ஓகேன்னு ஏன்னு சிரிச்சிட்டு நிக்கிறாரு சோழன். அடுத்து குலதெய்வம் இவங்களுக்கு கருணை காட்டுமா? சந்தாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம தப்பிச்சிடுவாங்களா? அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர வர எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.